இந்த வேடுவரிடமும் நம்மளை கைவிட்டு சென்று விட்டார்களடி.
ஆமா சுவாமி.
இனிமே நமக்கு யார் இருக்கிற வெள்ளியம்மா?
சுவாமி,
யார் நம்மளை காப்பாற்றுவார்? உன்னுடைய அண்ணமாக வெட்ட welcome விரட்டி வருகிறார்களே. நம்ம இருக்க விஷயம் திறந்து விட்டா நம்மளை கொட்டி கொண்டு விடுவார்களே. என்னை விட்டு போகிற வெள்ளியம்மா.
போக மாட்டேன் சுவாமி.
கண்ணே என்னையால் முல்லை பொல்லை குத்து நிற்க முடியவில்லை.
சுவாமி,
என்னுடைய கண்கள் சூழ்ந்து கொண்டு வருகிறது.
சுவாமி
என் ஆபத்தோடு விட்டது வெள்ளியம்மா. சித்தியால் எனக்கு மரண பயம் தெரியுது வெள்ளியம்மா.
சுவாமி, ஒன்றுக்கு கவலைப்படாதீர்கள் சுவாமி.
வெள்ளியம்மா, மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி.
சுவாமி,
மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி.
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி. மனம் போலே ஒன்னோ சேர்ந்து மலை போலே வாழ்ந்திரனா.
மகராசா மகராசா எனக்கு இதே மகராசா, மகராசா மகராசா எனக்கு இதே மகராசா, மனமோல ஒண்ணு சேரும் மயங்காத மகராசா.
கண்ணி வெள்ளியம்மா, கண்ணி மழை வேஞ்சி மழை வேஞ்சி மலை கோட்டை கரைஞ்சிருமா.
சாமி ஐயோ சாமி
மழை வேஞ்சி மழை வேஞ்சி மலை கோட்டை கரைஞ்சிருமா.
சாமி,
மழை வந்து காத்தடிச்சா நான் வருவேன் மகாராணி.
தலை சீவி தலை சீவி வகை வகையா பூ முடிச்சி, வாழுதெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிச்சி, மனமயதே ஒண்ணு சேர்ந்தோம் மயங்காத மகராசா.
கண்ணி வெள்ளியம்மா, கண்ணி தைக்க வரோம் தோப்பையா கொல கொலைய காத்திருக்கு.
சாமி
தைக்க வரோம் தோப்பையா கொல கொலைய காத்திருக்கு.
சுவாமி, ஐயோ
காத்த மரமே இப்போ கண்ணு வட்டு போனதடி.
சுவாமி வேண்டாம் சுவாமி, பயப்படாதீர்கள் சுவாமி.
பிள்ளைமா பூவிலையோ சாதி பூ பொட்டிலையோ செந்தரமோ.
சுவாமி, முழுதிலையும் சாதி போ, பொழுதிலையும் முந்தி போ, முழுதிலையும் ஒன்றே வச்சு மயங்காத மகராசா.
கண்ணே பிள்ளைமா பிள்ளைமா, உன் நல்லங்க வந்து விட்டாங்க.
வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி.
நீ இருக்க வேண்டாம். ஆனா வாட்சிய திரும்பி வந்து
ஏன்டா டேய், உன் நெஞ்சு துமுற, உன் நெஞ்சு தகுறிய. ஏன்டா ஒண்ணே ஒண்ணு கண்ணை இருந்து ஒரு பொம்பளை புள்ள வளர்த்து நீ கூட்டி ஓடுற. ஏண்டா டேய், உன் சைஸ் மண்ணு கிடைக்கல. டேய், என் கொலையே ஆடுதுடா.
ஏய், எங்கடா ஆடுது?
கொலை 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 கொலை.
ஆ கொலை கொலை.
ஏண்டா உன் நெஞ்சு உன் மோர ஏண்டா டேய், என்ன மச்சான் வாயில.
மச்சான்
ஏய், புறா புறா புறா, ஆட ஆள தூக்கு ஆள தூக்கு.
டேய், அட விளங்காத கால்றா, விளங்காத. அட ஆடுடா, டேய். ஐயோ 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 ஐயோ. அட விடுங்கடா.
மச்சான்,
என்னடா
வல்ல ஏன்டா போடுற? ஏன் முன்னாடி வர்ற?
டேய், ஏண்டா ஐயா நீ சொல்லு. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு. நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேர். ஏழு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அந்த பிள்ளைத்த நான் தான் வச்சிருக்கிறேன். பாசமா தங்கச்சியா வளர்த்து வச்சிருக்கிறேன். ஆனா கூட்டி
பொத்தி பொத்தி வளர்த்தா
கூட்டி ஓடி போட்ட ஒரு நாதரி முண்டை.
டேய், நான் தங்கச்சியை கூட்டி போனேன்ல, நீங்க ஏழு எங்கடா போனீங்க?
என்னடா ஓங்குற? ஆமா, நான் ஓம்ப போனேன்.
இப்ப இப்ப நான் வயிற்றுக்கு
எவ்வளவு துமுறு வேண்டா, எவ்வளவு நெஞ்சு துமுறு ஆகுறான் பாரு.
உனக்கு என்ன உனக்கு என்ன நெஞ்சு தகரம் இருந்தா
கேட்டா ஒண்ணே ஒண்ணு கண்ணே பொம்பளை
கண்ணகள் வளர்த்தா
இவனை விடப்படாதடா. என்னைக்கு தங்கச்சி எடுத்துட்டு ஓனானா?
உதைக்கிறேன்.
ஆறரைக்கு எடுத்து வச்சோம்னா ஆறரைக்கு எடுத்து வச்சோம்.
ஏய்,
ஏண்டா இலே
ஒன்பது ஒன்பதரைக்கு ஒன்பதரைக்கு.
ஏழு பேரு.
ஏழு பேர் எதுக்கு இருக்கான்? எதுக்கு இருக்கான்?
ஒக்க புண்டா. ஏண்டா யாருக்கிட்ட
யாருக்கிட்ட
மச்சான்?
சங்க மச்சான் என் சங்க தெரியுமா?
மாமா இவர் எப்படி திடீருங்கிறார் மாமா அப்படி.
டேய் டேய் டேய், ஏண்டா கேளம், டேய் ஏண்டா கேளம்,
ஏய், இல்ல இல்ல இல்ல, சரக்கு சரக்கு சர உட்காரு, சரக்கு.
சரக்கா கொடுத்தா ஏண்டா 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 அருகட்டம் கேளம் புண்ணாக்கு. டேய் எந்திரிடா. டேய் எந்திரா. ஏண்டா ஏண்டா, ஐயோ ஒரு கால் நொண்டி தெரியாது.
உன் கால்ல என்னடா ஆச்சு?
மச்சான் மச்சான், டேய்
ஏண்டா போந்து போலியோ சுட்டு போட்டு ஊத்துறாங்க வாயில. மூணு சொட்டுக்கு ஏழு சொட்டு விட்டேன்.
டேய், அட ஒக்கா மண்டை, விட்டுருங்கடா.
வேணுமாடாமா?
உன் தங்கச்சியை கூட்டி போய் நல்லா வச்சு பாத்துக்குவேன்,
வேணாமா?
அப்பா
நல்லா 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 வைப்பீங்களா?
பாத்துக்கிறேன்.
இவனை கல்யாணம் பண்ணி கொடுத்து தங்கச்சி வளர்த்துமா? ஏன்னா நான் ஒரு நாள் நொண்டி போய் எதுக்கு இருக்கிறேன்? அந்த பிள்ளை
எதுக்கு ஊருக்கு போவா இருக்க?
ஓ சொல்லாத. ஐயோ
மச்சான் மச்சான் விட்டுறடா.
டேய் வேண்டிய விடுறா.
தங்கச்சி
டேய் நம்ம அண்ணன் ஏழு பேர் ஏழு வெட்டு வெட்டுறா அவனை, வெட்டுறா வெட்டுறா அவனை, வெட்டுறா அவனை, வெட்டு விடுறா
ஆமா. ஏய், நான் ஃபர்ஸ்ட்ரா, நான் ஃபர்ஸ்ட்ரா.
வேணாம்படா வேணாம்படா.
டேய் குரா.
டேய் தங்கச்சி புருஷன்டா, தங்கச்சி புருஷன்டா.
டேய் புர்ரா, கைய புர்ரா.
வெட்டுறா.
வெட்டிடா.
கேன புண்ணாக்கு.
நீ வெட்டுற வெட்டுறல.
அவனை வெட்டுறா.
இவனை வெட்டணுமா?
டேய்
ஏய் கையை பிடிக்கணும்.
யாரை வெட்டணும்? இவனை.
தங்கச்சி யாரா இருந்து ஓடுனது?
யார் இழுத்துட்டு போனது?
அதுதான் ஓடுனேன்.
ஃபர்ஸ்ட் நான் கொட்டி போனது.
யாரு நீ கூட்டு
ஆமா. அதுக்கு என்ன நீனே வெட்டு.
டேய் அப்ப நீங்களே ஆச்சுட்டீங்களா?
வெட்டுறா.
இல்லை, நாங்க வெட்டினா சாக மாட்டான்டா.
நாங்களாம் ஆச்சு தான் அடுத்த விடுவோம். நாங்களாம் வாச்சிட்டு தான் வாச்சிடுவோம். முதல்ல வாச்சிட்டு தான் அடுத்த விடுவோம்.
கொல்றா, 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 அறுங்கடா, அறுங்கடா. ரெண்டு போனா விடுவாங்க.
சத்தியமா சொல்றேன், நீங்க சோறே திங்கிறது இல்ல, நீ திங்கிற பீத்த பல்ல.
இருடா, என்ன ஏழு வெட்டான்ல. யாரு?
ஏண்டா ஏண்டா அவன் தங்கச்சி கூட அவனை வெட்டுறானு என்ன போட்டு வெட்டுறாங்க?
ஏங்க உனக்கு அது நல்லா இருக்கான்னு பார்த்தேன்.
என்ன போட்டு இருக்கிற? வாயில வச்சு.
ஏய் இருடா, வெட்டிக்கிறேன். ஏழு வெட்டு இருங்கடா. நான் முத வெட்டு வெட்டிட்டேன்.
மாப்பிள, டேய்.
ரெண்டு இந்த மூணு வெட்டு. மூணாவது வெட்டு வெட்டுறா. என்னடா உனக்கு என்னடா ஆச்சு?
டேய், திரா.
ஏழு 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 ஏழாவது வெட்டு நீதே வெட்டுன.
நாங்க அண்ணன் ஏழு பேரு, நீங்க ஆறு பேர் வெட்டி போட்டீங்க.
ஏய் என்ன பார்த்தா? ஆமா.
இன்னும் ஒரு வெட்டி வெட்டினா தானே என் மனசு ஆறு. என் குலையே ஆறுதான் தங்கச்சி.
ஏய் பேட்டி
ஐயோ என் குலையே ஆறுதான் சட்டால பாவி.
வெட்டா ஏழாவது வெட்டு.
நீங்களே சோறு தான் சாப்பிடுறீங்களா?
நண்டு நண்டு பொந்து. அதான் இந்த இதை வெட்டுங்க.
என் மனசு ஆறுதல் கேட்கல. ஏண்டா டேய் உன் மோர ஏண்டா ஏண்டா உன் மோர புண்டைக்கு என் தங்கச்சி கேட்கல.
ஓ என்ன என்ன ஆடுது?
ஏண்டா எதுக்காக தங்கச்சி கூட்டி ஓடுன?
எது எதிரா காரணம்?
இதுக்குதானே? அடுத்து இந்த அந்த அவனுக்கு மாடுகாரனுக்கு போடு.
மாப்பிள
ஏய் பாக்கெட்ல வச்சுக்கடா, வீட்டுல போய் சுட்டு சாப்பிடலாம்.
அப்ப இப்படி விட்டோம்னா நானே எடுத்து போறேன்.
ஏய் தூக்குடா,
எடுத்துட்டு எடுத்து போறேன். அப்பா இந்த பொண்ணுக்கு நாலு பேர் வாங்கப்பா.
தூக்குடா.
ஆ ஏய் நான்
டேய் பித்துகளி, டேய் டேய் பித்துகளி,
நான் சொல்லுவாமா அடுத்து என்னம்மா? அண்ணன் தம்பி அடுத்து என்னடா?
டேய் அவன் செத்துட்டான், அவனை வெட்டிட்டான்.
ஆ சரி. ஆ
வேட்டிய போடுறா.
ஏய் இருடா, பனியில நிக்கிறேன்.
நானா நானா செத்து போயிட்டு செத்தவனுக்கு வேட்டிய போடுறான்னு எனக்கு போடுறாங்க இவரு.
சரி சாருண்ணே சாருண்ணே. வேல்ல போடணுமானே?
ஆ அவனுக்கு போடுறா, மேல போடுறா, மேல போடுறா, மேல.
வேலை போடத்தா?
மேல போடாதா?
ஆயா ஆயா சத்தியமா சொல்றேன், என் கூட பிறந்த பூரா சோறே சாப்பிட்றதில்ல,
எல்லாம் ஒண்ணு வேற சேர்ந்தாலும் எப்படிடா இருக்கு?
எல்லாம் மானா பூனா தான் சாப்பிட்றேன்.
அண்ணே அடுத்து என்னண்ணே?
அடுத்து அடுத்து என்ன
அட அவன் மேல போடுறான்.
ஏய் அவன் செத்து போன மேல போட்டு விடுறா.
போட்டேன்டா சனி சனி அதோட போட்டு
அட விரிச்சு போடுறான்.
வேட்டியை விரிச்சு போடுறா.
ரங்கசாமினே, அடுத்து அடுத்த நாடகத்துக்கு ஒன்னே தான் போடுவாங்க விடு.
அங்கிட்டு அந்த மூலையை பிடிங்க.
ஆ ஓகேண்ணே. லாக் நம்பர் சாரி ஆட்டி லாக் நம்பர் ரொம்ப மாறி விட்டு.
மாலை எடுத்துடா, மாலை எடுத்துடா, மாலை எடுத்துடா.
என்ன பண்றாங்க?
அப்பா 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 இந்த மாலை எடுத்துடாப்பா, மாலை மாலை எடுத்து போடுப்பா.
ஆ
இல்ல சரி அப்ப
ஏ புதி ஆ
ஏய் நம்ம யாரு?
பத்து பத்து வச்சுட்டுருவோம்.
நம்ம யாரு?
நம்ம யாரு?
கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆமா லட்சாதிபதி.
சோத்துக்கு
அப்போ சோத்துக்கு
எல்லாம் கட்டு கட்டா இருக்குதுடா, சில்லற இல்லடா.
அண்ணே அப்பா இந்த ஒத்த ரூபா காசு கொடுங்க, ஒரு ரூபா ஒத்த ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா காசு கொடுங்க என்று இருக்கு. இல்லை ஐநூத்தி ஐம்பது ரூபா தாள், அறுநூத்தம்பது ரூபா தாள், எழுநூத்தி முழு தாளா இருக்குது. அப்போ அப்பாட்ட வாங்கி காசு வாங்கி காசு வாங்கி நெத்தில வெள்ளச்சாமி நெத்தில வைக்கணும், வெள்ளச்சாமி நெத்தில வைக்கணும். வச்சிடுறா வச்சிடுறா வச்சிடுறா. டேய் அப்பா பேரை கேட்டுக்க.
ஏய் எங்க
ஏய் இப்போ கேட்கணும், ஏய் இப்போ கேட்கணும்.
வீராசாமி நாய்க்கு
வீராசாமி நாய்க்கிறா சந்தோஷம். ஒரு ரூபா கொடுத்துருக்கேன். தீப்பெட்டி ஒன்று கொடுங்க யாராவது கொச்சிக்காம. தீப்பெட்டி பத்த வைக்க. இது வந்து நெத்திக்கு வைக்கிற காசு நீ கொடுத்தது. தீப்பெட்டி பத்த வைக்க, வெள்ளச்சாமி பத்த வைக்க தீப்பெட்டி
பெட்ரோல் வாங்கிட்டு வர்றாராம்.
பெட்ரோல் வாங்கிட்டு வராரா?
வாண்டியா? சந்தோஷம். வேண்டாம் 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 வேண்டாம்.
அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு வா, வண்டிக்கு பெட்ரோல்
யாருக்கு? எனக்கா?
கொல்லி வைக்கிறதுக்கா?
Hello hello hello
Hello
அந்த மைக்கு ஒரு
வாயில பேசுடா.
டேய் உட்கா புண்டா டேய் அவன் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டான், நமக்கு தெரியும்.
ஆமா
ஆ சரி, பத்து வேடா பத்து வேடா பத்து வேடா பத்து நெத்தி வேடா.
நெத்தில
பா, உண்மையாலுமே உலகத்துல அறிவாளி ஆறு அறிவு யாருக்கு இருக்கு அப்படின்னா என் அண்ணன் தம்பிக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்குமே கிடையாது.
நிக்க மாட்டேன்.
செத்து போனவங்க வேட்டியா போறான்னா என்ன எனக்கு வேட்டியா போடுறாங்க, அவனுக்கு காசு வேடானா எனக்கு காசு விற்கிறாங்க, அவனை வெட்டுறானா என்னை வெட்டுறாங்க.
ஏழா
ஆ
என்ன பத்து வேடா பத்து வேடா பத்து வேடா பத்து வேடா. ஏன் தெரியுமா எங்கள்கிட்ட காசு இல்லாம இருக்குது? லட்சோதிபதி நான், கோடீஸ்வரை நான். சோ
சரி, சுப்பிரமணியம் வீட்டுக்கு போவான் வேலைக்கு.
பேசாம. அதனாலே அஞ்சு ரூபா காசு கூட இல்லை. நான் தீப்பெட்டி பேக்கெட்டு வைக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. சிவகாசியில பதினஞ்சு பேட்டரி ஓடிட்டு இருக்கு தீப்பெட்டி கம்பெனி. ஆ வெட்டு புளி தீப்பெட்டி, வெட்டு புளி தீப்பெட்டி, வெட்டு புளி இருக்கு பத்தியா, புளியை வெட்டுற மாதிரி தீப்பெட்டி இருக்காரு.
வெட்டு புலி, எட்டு புலி.
அந்த கம்பெனி ஓனர் நான் தான். நான் ஏன் உன்ட்ட கேட்கிறேன்? ஏன்னா தீப்பெட்டி கொடுத்தது யாரு?
ஆ
இப்ப வெள்ளச்சாமி பத்த வைக்க போனோம், வெள்ளச்சாமி எதுவும் சாம்பலாகி போயிடும். அப்படி நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆயிருச்சு, தீப்பெட்டி கொடுத்து யாரு கொடுத்து அவங்கள கையை காட்டி நான் தப்பிச்சுக்குவேன். ம் பத்த விடா பத்த விடா பத்த விடா பத்த விடா பத்து பத்த வைடா பத்த வைடா பத்த வைடா ஐயோ பத்த வைடா.
டேய்
இப்பதான் இன்னைக்கு தான் போனேன். சூப்பரா. டேய் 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 சொன்னமுத்தா டேய் டேய் நெருங்கி போன நெருங்கி போன நெருங்கி போனல. சரி, நான் பத்த வச்சேன், பிடிக்கல. தங்கச்சி மேல பாசமா இருந்தேன் வெள்ள வெள்ளச்சாமி. அதனாலே தங்கச்சி கூட அம்மா தங்கச்சி ஐயா
நீ கூப்பிட மாட்டேடா, நான் கூப்பிட்டு வந்துட்டா.
நீ தான் கூப்பிட தெரியும், நீ சூடத்தை பத்த வைப்பு தெரிஞ்சு ஒரு லட்சம் பத்த
டே கோவாலு, கோவாலுன்னு பேரை வச்சு இந்த வேலை தான்டா
குடுண்ணா.
தங்கச்சி
பாக்குறீங்க.
அண்ணா யார பத்த வைக்கணும்?
இல்லையம்மா. யாரையா?
உன்னேவா?
மூணு நாளா எங்கே போனேன்?
அவனை பத்த வச்சு விட்டா.
மூணு நாளா எங்கே போனேன்?
மூணு நாளா உள்ள இருந்தேன்.
யாரோடா?
உள்ள அவர் மாமா கூட இருந்தேன்.
அது யாருன்னு தெரியுதா?
அவன் தான் குண்டிக்காரன் போயிட்டானே.
இங்க தூங்குறாரு பாரு.
ஐயோ சாமி, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா
சுவாமி, எங்க அண்ணங்க ஏழு பேரும் நாசமா போயிருவாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்க, இனிமே உயிரோட இருக்க மாட்டாங்க அவங்க. சுவாமி, வாழ்ந்தாலும் உங்களோடு தான், இறந்தாலும் உங்களோடு தான் சொன்னீங்களே சுவாமி. இப்படி தன்னை தெரியுமே என்னை தவிக்க விட்டு போயிட்டீங்களே சுவாமி. சீக்கிரம் ஏந்திரிங்க சுவாமி. சுவாமி, என்னை விட்டு போகாதீர்கள் சுவாமி. நீதானா நீதானா என் நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் எங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே இந்த அன்பே, வாழும் ஜீவன நீதான் அன்பே, துணை நீ அன்பே.
நீதானா நீதானா அன்பே நீதானா,
நீ இன்றி நானேதான் எங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே இந்த நண்பே, வாழும் ஜீவன நீதான் அன்பே, துணை நீ அன்பே.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நான் இங்கே எங்கே வாழ்வேனா?
காவிரி வழி மறந்து வேறு திசை நடப்பதென்ன? கண்ணிலும் நினைவுகளை காதல் மனம் மறப்பதென்ன? காதல் அலை வீசும் கடல்தான் மனது, காலம் சில காலம் இனி வாடியது. தூங்காமல் கண்கள் வாடும் பொழுது தோள் மீது தாய்தானே ஏங்கியது. நீ இன்றி நானேது நீ சமாசமோ,
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ இன்றி நானேதான் எங்கே வாழ்வேனா? சுவாமி ஏந்திரிகள் சுவாமி, என்னை விட்டு போகாது. கூடி வரும் ஒரு புயல்களே, புயல் வழிக்கு ஒரு பயணம், பாடி வரும் ஒரு துயரம், பகை வழியே ஒரு துயரம். காதல் அலை வீசும் கடல்தான் மனது, காலம் சில காலம் இனி வாடியது. காலங்கள் நேரங்கள் வாடும் பொழுது கையோடு கை நம்மை சேர்க்கிறது. நீ இன்றி நானேது சமாசம் நீதானா
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ நானே தான் எங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே இந்த நண்பே வாழோ தேவனே நீதான் அன்பே துணை நீ அன்பே நீதானா நீதான் என் நெஞ்சே நீதானா நீ இன்றி நானேதான் எங்கே வாழ்வேனா? சுவாமி, நீங்கள் இல்லாத உலகத்தை நான் மட்டும் வாழப் போகிறேனா? இதோ உங்களுடன் சேர்ந்து நானும் உடன்கிட்ட ஏற.
இந்த பூலகத்தில் இவர்கள் இப்படியே விட்டால் பேயாகவும் பிசாதாகவும் ஆகிவிடுவார்கள். அதனால் என் சீடன் அழைத்து இவர்களை உயிரை எழுப்பி தர வேண்டும். சீடனே, அச்ச நல்ல வரைஞ்சி கட்டி பாண்டி வரைஞ்சி கட்டி கருகச்சா சுங்கமிட்டா.
வெள்ளச்சாமி.
மகனே, என் பேச்சை கேட்காமல் என் வாழத்தோப்புகளில் இருக்காமல் உன் அண்ணன் உடன் பிறந்த ஏழு பேர் உன்னை வெட்டி தீட்டி விட்டுட்டார்கள்.
சுவாமி சுவாமி,
அதனால் நீங்கள் ஒவ்வொரு பெண்ணக வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி பிடிச்சு விட்டிருந்தால் அவர்களுக்கு திருமணம் ஆகும்போது நீங்கள் விட்டு விலக வேண்டும். எப்படி என்றால், அவர்கள் இன்னொரு வீட்டுக்கு செல்லும் போது, அவர்கள் திருமணம் ஆகும்போது அவர்கள் புத்திரியம் பாக்கியம் கொடுக்க வேண்டும். அப்படியே என் காலை ஆறு மணி அளவில் மாலை ஆறு மணி அளவிற்கு என் கோயில் முன்பதாக வந்து அடைய வேண்டும். இனி இந்த அருவாமதி சத்தியமா
ஆகட்டும் ஐயனே. பொழுது மருகே சென்றார். பொழுது மருகே இந்த பூலோகத்திலே எந்தெந்த குடிகளெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதோ அந்த குடியிலே உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் இல்லாத திருமண பிரச்சனையும், புத்திர பாக்கிய செல்லம் இல்லாத இடத்தில் குழந்தை பிரச்சனையும், கைகால் மடமின்றி வாழ்வர்கள் இளவரத்தை கொடுத்து விட்டு மாலை கதிரவன் மறையும் முன்பு தங்களுடைய எதிர்கால் பெருவிழந்து இருவரும் கட்டுப்படுவோம். தாங்கள் வைத்திருக்க பீச்சர் மீது சத்தியம் சுவாமி.
அப்படியே ஆகட்டும்.
சென்று வருகிறோம் ஐயா.
இதுவரை இந்நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிகர் பெருமக்களுக்கும் அத்தனை உலங்களுக்கும் எங்களுடைய நாடக அமைப்பாளரும் எங்களுக்கும் பொறுப்பாளருமான அருமையினார் பூசாரிப்பட்டியை சேர்ந்த பெரியசாமி அண்ணன் அவருடைய கலைக்குழு சார்பாகவும் எங்களுடைய சமுத்திரத்தை சேர்ந்த ஆல்ரவுண்ட் மாஸ்டர் எங்களுடைய ராஜா அவர்களுடைய கலைக்குழு சார்பாகவும் மற்றும் எங்களது புத்தானத்தை சேர்ந்த வி பி வேங்கை கருப்பையா கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 கடந்த வணக்கம். இங்கு சிறந்தது ஒரு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த சமுத்திரத்தை சேர்ந்த சக்தி ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிந்த அன்பு நண்பர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. எங்கு விடிய வரை சிறந்தது ஒரு வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த மனமையைச் சேர்ந்த விஎஸ்கே யூடியூப் சேனல் உரிமையாளர் சுந்தரண்ணன் அவர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுவது உங்கள் அன்புள்ளங்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆடும் மகிழே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
வரும் காந்தி மலையாய் அலங்கோலம் இனி கந்தன் தருவான் எதிர்காலம்.
கந்தன் தருவான் எதிர்காலம்.
எனக்கோ இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் தந்தது திகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் தந்தது நிகழ்காலம்.
வரும் உள்ளாய் முழகும் மலையோரம் இனி கந்தன் தருவான் எதிர்காலம்.
கந்தன் தருவான் எதிர்காலம்.
எனக்கோ இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில்
எனக்கும் இடம் உண்டு. நாடகம் இருக்கா?
நாடகம் இருக்குது. தவத்திரு டிடி சகோதர அமைக்கு ஜெய். நாடகக்கலை வாழ்க, நடிகரினை உயர்க, ஊரு பொதுமக்களாம் குருவுக்கெல்லாம் சரணம்.
குருவடி சரணம்.